வணக்கம் மக்களே, என்னதான் கேப்டனா இருந்தாலும் கம்பீரோட முடிவுதான் எல்லாம் அப்படின்றதுக்கு சான்றா ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி எட்ஜ்பாஸ்டன் மைதானத்துல நடக்குது. இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸ்ல இந்திய அணி 587 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. கேப்டன் subhman gill அபாரமா விளையாடி இரட்டை சதம் அடிச்சதோட 269 ரன்களுக்கு ஆட்டமிழந்தாரு. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸ விளையாடிய இங்கிலாந்து அணி 407 ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. இதுல அந்த அணியுடைய 6 பேட்ஸ்மேன்கள் ரன் எதுவுமே எடுக்காம டக் அவுட் ஆனாங்க. இதுவே டெஸ்ட் cricket வரலாற்றுல இங்கிலாந்து அணிக்கு புதிய சாதனையாகவும் அமைஞ்சது. அதாவது டெஸ்ட் cricket வரலாற்றுல ஒரு அணியுடைய 6 பேட்ஸ்மேன்கள் டக் அவுட் ஆகி அந்த அணி 400 ரன்களுக்கு மேல குவிப்பது இதுவே முதல் முறை. இந்த பெருமையை இங்கிலாந்து அணி பெற்றிருக்காங்க. முதல் இன்னிங்ஸோடைய ஆரம்பத்துல இங்கிலாந்து அணி 84 ரன்களுக்கு 5 விக்கெட் அப்படின்னு அடுத்தடுத்து விக்கெட்ஸை இழந்து சிக்கல்ல தான் இருந்தாங்க. ஆனா மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் நங்கூரமா நிலைச்சு நின்னு விளையாடியதால அந்த அணியை சரிவுல இருந்து மீட்டாங்க. ஜேமி ஸ்மித், ஹாரி புரூக் ஜோடி அபாரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி இருந்தாங்க. ரெண்டு பேரும் இந்திய அணியுடைய பந்து வீச்சுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. ஹாரி புரூக் 158 ரன்களும் ஜேமி ஸ்மித் 184 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பால ஒரு கட்டத்துல ஃபாலோ ஆன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இங்கிலாந்து அணி கிரேட் கம்பேக் கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேருடைய ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா இங்கிலாந்து அணியுடைய எஞ்சிய விக்கெட்களும் சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிருச்சு. இந்திய அணியின் முகமது சிராஜ் திடீர்னு வேகபந்து வீச்சுல விஸ்வரூபம் எடுத்துட்டாரு. அவருடைய அபாரமான பந்து வீச்சுல இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் களத்துக்கு வருவதும் போவதுமாவே இருந்தாங்க. முடிவுல இங்கிலாந்து 407 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. முகமது சிராஜ் 6 விக்கெட்ஸை கைப்பற்றி அசத்தி இருந்தாரு. பிளாட் பிட்ச் அப்படின்றதுனால பேட்டிங் ஆட சொர்க்க பூமியான மைதானம் எட்ஜ்பாஸ்டன். அந்த மைதானத்துல 6 விக்கெட்கள் வீழ்த்துறது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. இதனால முகமது சிராஜ்க்கு இந்திய அணியோட பிளேயர்கள்ட்ட இருந்து பாராட்டு குவிஞ்சிட்டு இருக்கு. சிராஜ் வெகு சிறப்பா பந்து வீசியதா இந்திய அணியின் முகமது ஷமி இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பாராட்டியிருக்காரு. இந்திய அணி இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பேட்டிங் ஆடி வந்துட்டு இருக்காங்க. மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவுல இந்திய அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு 64 ரன்கள் எடுத்திருக்காங்க. jaiswal 28 ரன்களுக்கு ஆட்டமிழந்திருக்காரு. KL rahul 28 ரன்கள்லையும் கருண் நாயர் 7 ரன்களுடனும் களத்துல இருக்காங்க. இந்த நிலையில இங்கிலாந்து அணி பேட்டிங் பண்ணும்போது கம்பீருக்கும் கில்லுக்கும் இடையில நடந்த சைகை பரிமாற்றம் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஃபீல்டிங் செட் பண்றப்போ கம்பீரை பார்த்திருப்பாரு கில். அவரு சைகை காட்டி ஏதோ சொன்ன போது கில் அதை செயல்படுத்திருப்பாரு. அப்போ கில் தன்னிச்சையா செயல்படலையா, இன்னும் கம்பீரோட கைப்பாவையாதான் கில் இருக்காரா போன்ற கேள்விகள் எழுந்திருக்கு.
சீனியர்களை ரிட்டையர் ஆக வச்சுட்டு யங்ஸ்டர்ஸ் மட்டுமே அணில இருக்கணும் அப்படின்னு கம்பீர் ஆசைப்பட்டது இதுக்குதானா? எல்லாருமே தன்னோட பேச்ச கேட்கணும் அப்படின்ற எண்ணம் தானா? இந்த மாதிரி எல்லாம் கம்பீர் மேல விமர்சனம் எழுந்திருக்கு. நன்றி, வணக்கம்.